வணக்கம் +2 மாணவர்களே, பெற்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் ஒரு முக்கியமான விஷயம். தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் நடத்தும் பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் கோர்ஸினுடைய முக்கியத்துவத்தையும் அதற்கான வேலைவாய்ப்புகள் குறித்து நாம் பார்ப்போம். நமது மனதில் முதலில் தோன்றுவது டாக்டர், இரண்டாவது இன்ஜினியர். நாம் இதுவரை கண்டுகொள்ளப்படாத வேலைவாய்ப்பு அதிகமுள்ள ஒரு கோர்ஸ் வந்து பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் கோர்ஸ். இந்த பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் கோர்ஸ் படிக்கிறதுனால என்ன நன்மை அப்படின்னு பார்ப்போம். இன்றைக்கி நாட்டில் வந்து நமது நாடு விவசாய நாடு, ஆகவே தேவை அதிகரிக்குது, எதிர்கால கண்டுபிடிப்புகளுக்கு பயன்படுது, சம்பளம் அதிகமாக கிடைக்குது, நம்ம அரசு கல்லூரிகள் அதிகமாக உள்ளது, அரசு வழங்கக்கூடிய பல்வேறு சிறப்பு கட்டணங்கள் உள்ளது, உலகளாவிய பாடத்திட்டத்தை கொண்டு தமிழகங்களை நடத்துகிறது. வேளாண்மை பட்டதாரிகளுக்கான வாய்ப்புகள் என்ன என்ன என்று பார்த்தால், வேளாண்மை அலுவலர், பண்ணை மேலாளர், வேளாண்மை ஆராய்ச்சி விஞ்ஞானி, வணிக மேலாளர், விரிவாக்க அதிகாரி, தர உறுதி அதிகாரி, உணவு தொழில்நுட்பவியலாளர், ஊரக வளர்ச்சி அலுவலர், வேளாண் வன அலுவலர் போன்ற பதவிகளில் வகிப்பதற்கு பிஎஸ்சி அக்ரி படித்த மாணவர்கள் தகுதியானவர்கள். எந்தெந்த நிறுவனங்களில் பணிபுரிய வாய்ப்பு உள்ளது என்பதை பார்ப்போம். வேளாண்மை ஆராய்ச்சி கவுன்சில், இந்திய தொழில்நுட்ப நிறுவனங்கள், பல்வேறு ஆராய்ச்சி மையங்கள், உரம் தயாரிக்கும் நிறுவனங்கள், பணியாளர் தேர்வு வாரியம் நடத்தும் தேர்வு எழுத வாய்ப்பு, இந்திய வேளாண்மை ஆராய்ச்சி நிறுவனம், நேஷனல் சீட் கார்பரேஷன், நபார்டு மற்றும் பிற வங்கிகளில் பணி, State Farms Corporation of India, அறிவியல் மற்றும் தொழில்துறை ஆராய்ச்சி கவுன்சில். சில தனியார் வேலைவாய்ப்புகளும் உண்டு. டூபான் இந்தியா, அட்வான்ட் லிமிடெட், ராசி விதைகள். இப்பொழுது முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். இப்போ தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி நடத்தக்கூடிய பிஎஸ்சி அக்ரி கோர்ஸ் எப்படி அட்மிஷன் போடுறது அப்படின்னு பார்ப்போம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஎன்ஓனா என்ன, அதனுடைய அட்மிஷன் எப்படி, ப்ராசஸ் என்ன, எவ்வாறு இது பண்ணுவது, தேதிகள் என்ன, சிறந்த கல்லூரிகள் என்ன, பிரைவேட் காலேஜஸ் என்ன என்பதை பார்ப்போம். முதலாவது நீங்கள் மனதில் வைத்துக்கொள்ள வேண்டியது, ஆன்லைன் அப்ளிகேஷன் ஜூன் 6ஆம் தேதி லாஸ்ட் டேட்டு. வெப்சைட்டு முகவரி கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் ஆன்லைன் வாயிலாக மட்டும்தான் நீங்கள் விண்ணப்பிக்க இயலும். அடுத்த slide, BSc Tamil Nadu agriculture university வந்து நம்பர் 1 இன் இந்தியா, 93வது தரவரிசை பட்டியலில் 2023 இந்தியாவில் சிறந்த நிறுவனமாக இருக்குது. யூனிவர்சிட்டியில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 72வது இடத்துல இருக்குது. ஃபஸ்ட்டு ரேங்க் ஸ்டேட்டு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில் வந்து ICAR தரச்சான்றிதழ்படி முதல் தரப்பட்டு உள்ளது. அடுத்து இதனுடைய சிறப்பு அம்சங்கள் என்னன்னு பார்த்தோம்னா, பிஎஸ்சி அக்ரி முழு நேர படிப்பு 4 வருஷம், ரெண்டாவது 10+2 படிச்சிருக்கணும். அட்மிஷன் வந்து மெரிட்டு, நீட்டு கிடையாது. கவுன்சிலிங் மோடு வந்து ஆன்லைனு. இது யார் நடத்துகிறா அப்படின்னா தமிழக அரசு நிறுவனமான தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியே நடத்துது. அஃபிஷியல் வெப்சைட்டு கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்து வயது வரம்பு என்ன என்று பார்த்தா 21 வயதுக்கு உள் இருக்க வேண்டும். ஆனால் எஸ்சி எஸ்டிக்கு வந்து வயது வரம்பு இல்லை. வெளி மாநிலத்தவர்களுக்கு இங்கே இந்த கோர்ஸில் படிப்பதற்கு அனுமதி இல்லை. ஆனால் அவர்கள் 10, 11, 12 வகுப்புகளில் தமிழகத்திலே ஏதேனும் ஒரு பள்ளியில் தங்கி படித்தால் அவர் உண்டு, இல்லை என்றால் இல்லை. அட்மிஷன் ப்ராசஸ் என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம இணையதளத்தில் முதல் போகணும். உங்களுக்கான கோர்ஸை நீங்கள் செலக்ட் பண்ணணும். அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபுல்லப் பண்ணணும். அப்ளிகேஷன் ஃபீஸை கட்டணும். அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணணும். இப்போ எப்படி என்ட்ரன்ஸ், எப்படி அட்மிஷன் வாங்குறது? அப்ளிகேஷன் போட்டீங்க, ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க. இப்போ வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் கிடையாது. இப்போ வந்து தமிழகத்திலே வசிக்கக்கூடிய மாணவர்கள் இந்த அப்ளை பண்ணவங்களுக்கு இணையதளத்தில், அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியோட இணையதளத்தில் வந்து கவுன்சிலிங்கான டேட்டு வெளியிடப்படும். அப்போ வெளியிடப்படும் போது நம்ம செய்ய வேண்டியது என்ன? ரேங்க் தரவரிசை பட்டியல் வெளியிடும்போது நீங்கள் வந்து வெப்சைட்டை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், பேப்பரில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அந்த கவுன்சிலிங் போது நம்ம என்னென்ன எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா, செலக்ட் ஆன பிறகு கவுன்சிலிங்கில் 10th mark, 12th mark, date of birth, ID proof, இருப்பிடச் சான்றிதழ், community certificate, income certificate, character certificate, migration certificate, இவை அனைத்தையும் ஒரிஜினலும் ஒரு ஜெராக்ஸும் வேண்டும். அடுத்து எந்தெந்த கல்லூரிகளில் என்னென்ன பாடங்கள் உள்ளன என்பதை பார்ப்போம். தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி கோயம்புத்தூரில் ஒன்று என்னென்ன பாடங்கள் இருக்குன்றதை பார்த்தோம்னா, பிஎஸ்சி அக்ரி இருக்குது, பிடெக் இருக்குது. இதில் வந்து 6 வகையான பிஎஸ்சி டிகிரி, பிடெக் டிகிரி இருக்குது. அடுத்து வல்லநாடு தூத்துக்குடி, அது ஒரு college. 3 Anbil Dharmalingam college Trichy, Anna university BTech food technology, Annamalai university BSc horticulture, BSc agriculture. 7 Periyakulam ஹார்டிகல்ச்சருக்குன்னே சிறப்பு வாய்ந்த கல்லூரி வந்து horticulture college Periyakulam. Kalasalingam college BTech agriculture horticulture 3. அடுத்து பிரைவேட் காலேஜஸ் பற்றி பார்த்தோம்னா Amirtha college Coimbatore, Bharat institute Chennai, CAT Theni, Imayam college Thuraiyur, JKK Gopi, Karpagam Coimbatore, Karunya Coimbatore. அடுத்து Kongunadu Erode, Krishna Usilampatti, MIT Musiri, PGP college Namakkal, Ponnaiya Ramajayam college Vallam, Vanavarayar கல்லூரி Pollachi, Vellore institute of technology VIT Vellore போன்ற தனியார் கல்லூரிகளிலும் பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் நடத்தப்படுகிறது. இப்பொழுது நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்தெந்த கல்லூரிகளில் என்னென்ன கோர்ஸ் இருக்குன்னு பார்த்துட்டு அதற்கான வேலை வாய்ப்புகளையும் நான் ஏற்கனவே வந்து 1வது 2வது ஸ்லைடில் நான் கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு எந்த டிகிரி போட விரும்பணும்னா பிஎஸ்சி அக்ரிகல்ச்சரா இல்லை பிடெக் அக்ரிகல்ச்சரா எதில் நீங்கள் சேர விரும்புன்றதை தேர்வெடுத்து நீங்கள் வந்து விண்ணப்பம் செய்யும் போதே நீங்கள் வந்து ஒரு தெளிவான முடிவோடு செய்யுங்க. இப்போ மேலும் விவரங்களுக்கு doctor Sampathkumar, Victory Today Education Enterprises, Chennai. உங்களது அனைத்து ஆலோசனை வழிகாட்டுதல் தேவைகளுக்கு அணுக வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.